நெல்லையில் நடைபெற்ற வேளாண் தனி நிதிநிலை அறிக்கை கருத்து கேட்பு கூட்டத்தில் அமைச்சர் K. N. Nehru கலகலப்பாக பதிலளித்தார். சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய கானார்பட்டியைச் சேர்ந்த விவசாயி ஆபிரகாம் என்பவர், நூறு நாள் வேலை திட்டத்தால் விவசாய பணிகளுக்கு ஆட்கள் பற்றாக்குறை நிலவுவதாக தெரிவித்தார். அதற்கு பதிலளித்த அமைச்சர் K. N. Nehru, விவசாய பணிகளுக்கு ஆட்கள் செல்ல மறுக்கிறார்கள், கட்டாயப்படுத்தினால் ஓட்டு போட மாட்டார்கள், அதற்கு ஒரு வழியை சொல்லுமாறு கலகலப்பாக பேசினார்.
ஒன்றிய அரசாங்கம் எதுக்கு அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளியவர்களுக்கு மிக குறைவான சம்பளம் கொடுக்குறாங்க. அதுக்காக தான் அவங்க அரசாங்கம் கொடுத்து அந்த நூறு நாள் வேலை திட்டம் கொண்டு வந்தாங்க. உங்களை மாதிரியே நாங்களும் விவசாயி தான். இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நீங்கள் எங்களுக்கு விவசாயத்துக்கு கொடுங்க, நாங்கள் முந்நூற்றம்பது ரூபா கொடுக்குறோம், நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா கொடுங்க, ஐநூறுரூவா சம்பளம் சொல்லி கேட்டாலும் நம்ம கொடுக்க ரெடி, அரசாங்கம் கொடுக்க ரெடி. ஆனால் அந்த வர ஆட்கள் வந்து வேலைக்கு நம்மகிட்ட வரமாட்டேங்கிறாங்க. ஒன்று,
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
வேலைக்கு வர மாட்டேங்கிறாங்க. அப்படியே போஸ்ட் பண்ணி வேலைக்கு போட்டா அடுத்த தடவை வேற அமைச்சர் தான் பேச முடியும், ஓட்டு போட மாட்டாங்க. நீங்க அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க, ஓட்டு போட மாட்டாங்க. ஒன்றிய அரசாங்கம் எதுக்கு அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளியவர்களுக்கு மிக குறைவான சம்பளம் கொடுக்குறாங்க. அதுக்காக தான் அவங்க அரசாங்கம் கொடுத்து அந்த நூறு நாள் வேலை திட்டம் கொண்டு வந்தாங்க. உங்களை மாதிரியே நாங்களும் விவசாயி தான். இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நீங்கள் எங்களுக்கு விவசாயத்துக்கு கொடுங்க, நாங்கள் முந்நூற்றம்பது ரூபா கொடுக்குறோம், நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா கொடுங்க, ஐநூறுரூவா சம்பளம் சொல்லி கேட்டாலும் நம்ம கொடுக்க ரெடி, அரசாங்கம் கொடுக்க ரெடி. ஆனால் அந்த வர ஆட்கள் வந்து வேலைக்கு நம்மகிட்ட வரமாட்டேங்கிறாங்க. ஒன்று, வேலைக்கு வர மாட்டேங்கிறாங்க. அப்படியே போஸ்ட் பண்ணி வேலைக்கு போட்டால் அடுத்த தடவை வேற அமைச்சர் தான் பேச முடியும், ஓட்டு போட மாட்டாங்க. நீங்கள் அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க, ஓட்டு போட மாட்டாங்க.